இப்போ செவ்வாய் தோஷமாக சொல்லப்படுகின்ற இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இந்த இடங்கள் செவ்வாய் ஆட்சி உச்சமான லக்னங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. செவ்வாய் மேஷத்திலும் விருட்சிகத்திலும் ஆட்சி, அவர் வீடு சொந்த வீடு. அதே போல மகரத்திலே உச்சம். அப்ப மேஷம் விருட்சிகம் மகரத்திற்கு தோஷம் கிடையாது. இந்த மூணு லக்கணம் விதிவிலக்கு. அடுத்து செவ்வாயினுடைய நட்பு வீடுகளுக்கு தோஷம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுது. அப்ப செவ்வாயினுடைய நட்பு வீடுகளான லக்னங்கள் குருவினுடைய மீனம் தனுசு, அடுத்து சூரியன் சந்திரன் வீடுகளான கடக சிம்மம், இந்த நான்கு லக்கணத்திற்கும் அவர் தோஷத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுது. அதற்கடுத்து தேவகேரளம் நூலிலே சிம்ஹ கும்ப நதோஷ ஷியாத் பிரத்யபட்சம் தேவகோணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சிம்ம கும்ப லக்கணங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு, நதோஷம், தோஷம்னா நதோஷம் அப்படின்னா தோஷம் இல்லை. சிம்ஹ கும்ப நதோஷ சியாத் பிரத்யபட்சம் தேவகோணம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது சிம்ம கும்ப லக்கணங்களுக்கு செவ்வாய் நதோஷம், அதாவது தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா மேஷ லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருட்சிக லக்கணம், தனுஷ் லக்கணம், மகர கும்ப லக்கணம், மீன லக்கணம். அப்ப இந்த எட்டு லக்கணங்களுக்கு கிடையாது செவ்வாய்.